ஓம் சாந்தி. இன்றைய சோமானில் நான் திருப்திமணி ஆத்மா, அதற்கான விளக்கத்தை தந்தை கூறுகின்றார். பார்ப்போம். யார் திருப்தி மணிகள் ஆகிறார்கள் என்றால், பிராமண குலத்தில் விசேஷ ஆத்மாக்கள் என்றால் தனது திருப்தி என்ற விசேஷதா மூலம் தானும் திருப்தியாக இருந்து மற்றவர்களையும் தனது திருஷ்டி, விருத்தி மற்றும் செயல் மூலம் திருப்தியின் அனுபவத்தை ஏற்படுத்துபவராவார். அவர்களே திருப்தி மணிகள் ஆவர். அவர்கள் சதா சங்கல்பம், வார்த்தை, குழுவின் சம்பந்தம், தொடர்பு மற்றும் செயலில் BAPDADA வின் தன் மீது திருப்தி என்ற தங்க மலர்களின் மழை பொழிவதை அனுபவம் செய்வார்கள். இப்படிப்பட்ட திருப்தி மணிகள்தான் BAPDADA வின் கழுத்து மாலையாக ஆகின்றனர், ராஜ்ய அதிகாரி ஆகின்றனர், மேலும் பக்தர்கள் பூஜிக்கும் மாலையாக ஆகின்றனர். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா குழந்தைகளை பார்த்து கேட்கின்றார், நான் ஞானக்கடலாக இருக்கின்றேன், என்னை நினைவு செய்தால் நீங்கள் செய்த பாவங்கள் பஸ்மமாகும், ஆத்மா தூய்மையாகும். கங்கை நீரில் குளித்தால் நாம் செய்த பாவங்கள் போகும் என்று பக்தர்கள் ஆண்டுதோறும் தினந்தோறும் போய் குளித்து குளித்து அந்த நீரே அழுக்காக இருக்கிறது. மேலும் உடலில்தான் அழுக்கு சேருகிறது, அழுக்கு போகிறது. ஆத்மா செய்த பாவங்கள் எங்காவது நீங்குமா? அதை பற்றி இன்னும் விரிவாக தந்தை கூறுகிறார், பார்ப்போம். நீங்கள் எந்த கீதையை அரைக்கல்பமாக கேட்டு கூறிக்கொண்டு வந்தீர்களோ அதன் மூலம் ஏதாவது பலன் கிடைத்ததா என்று தந்தை கேட்கிறார். எந்த வயிறும் நிறையவில்லை. இப்பொழுது உங்களது வயிறு நிறைந்து கொண்டிருக்கிறது. இந்த நடிப்பு ஒரே ஒரு முறைதான் கிடைக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நான் இவரது சரீரத்தில் பிரவேசிக்கின்றேன் என்று சுயம் பகவான் கூறுகிறார். தந்தை இவர் மூலமாக பேசுகிறார் எனில் கண்டிப்பாக பிரவேசம் செய்வார். மேலிருந்து கட்டளைகளை கொடுப்பாரா என்ன? நான் எதிரில் வருகின்றேன் என்று கூறுகின்றார். இப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிரம்மாவும் கூட நான் இவருடைய உடலில் வராத வரைக்கும் எதையும் அறிந்திருக்கவில்லை. இவர் கூட கங்கைக்கு சென்று பலமுறை குளித்து வந்திருக்கிறார், செய்த பாவங்கள் போக வேண்டும் என்று. இப்பொழுது அறிந்து கொண்டிருக்கின்றார். கங்கை நீர் பாவனம் ஆக்கக்கூடியது கிடையாது. இது ஞான விஷயமாகும். தந்தை எதிரில் அமர்ந்திருக்கின்றார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். உங்களது புத்தி இப்பொழுது மேலே செல்லாது. இது அவரது ரதமாகும்.
இந்த பிரம்ம பாபாவுடைய உடலை நினைக்க வேண்டாம், இந்த ஆத்மாவை நினைக்க வேண்டாம். இவரை பாபா பூட்ஸ் என்றும் டப்பா என்றும் கூறுகின்றார். இந்த டப்பாவில் அவர் சிவபாபா வைரமாக இருக்கின்றார். எவ்வளவு முதல் தரமான பொருளாக இருக்கின்றது. இவரை வைர டப்பாவில் தான் வைக்க வேண்டும். தங்க யுகம் என்ற டப்பாவை உருவாக்குகின்றனர். பாபா கூறுகின்றார், சலவை தொழிலாளியின் வீட்டிலிருந்து போய்விட்டது அழுக்கு. இதனையே சூமந்திரம் என்று கூறுகின்றோம். சூமந்திரத்தின் மூலம் ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி. ஆகையால் அவரை மந்திரவாதி என்று கூட கூறுகிறோம். நான் இவ்வாறு ஆவேன் என்று ஒரு வினாடியில் நம்பிக்கை வந்து விடுகின்றது. இந்த விஷயங்களை நீங்கள் இப்பொழுது நடைமுறையில் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். கங்கை நீர் பதீத பாவனன் கிடையாது, தந்தைதான் பதீத பாவனன். பாடலில் வேத சாஸ்திரங்களில் கூறிவிட்டிருக்கிறார்கள், ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம் என்று. உண்மையிலேயே ராமர் நம்மளை போன்ற ஒரு ஆத்மா உடலோடு இருக்கின்றார். திரேதா யுகத்தில் வாழ்ந்து ராஜ்யத்தை நன்கு பரிபாலனை செய்தார். சிவபாபாவுக்கு உடல் கிடையாது. அதனால் அந்த ராமர் செய்த பாவங்களை போக்குவது கிடையாது. இது வேத சாஸ்திரங்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள் தவிர உண்மை கிடையாது. தந்தைதான், சிவத்தந்தைதான் அனைவருக்கும் தாயாகவும் தந்தையாகவும் மேலே தூய்மையான இடத்தில் இருக்கிறார். இந்த ஞான கடல் போன்று அவரிடம் இருக்கிறது. அதை குழந்தைகளுக்கு அளித்து ஞான அமிர்தம் பருக வைத்து, தண்ணீர் கிடையாது, அப்படிப்பட்ட முதல் தரமான விஷயங்கள் சிந்தித்து அதன் மூலம் ராஜயோகம் நாம் கற்றுக்கொண்டு அதன் மூலம் அவரை நினைவு செய்ய செய்ய ஆத்துமா தூய்மையாகுகிறது. ஆகவே ஞான கங்கை என்று கூட சிவபாபாவுக்கு பெயர் உண்டு. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா நமது லட்சியம் என்னவென்று முதலிலேயே கூறுகின்றார். கேள்வியும் அவரே கேட்கின்றார், பதிலும் அவரே கூறுகின்றார். என்னவென்று பார்ப்போம். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களது முயற்சியின் லட்சியம் எது? பதில்: நீங்கள் இறந்துவிட்டால் உலகமே இறந்துவிடும். இதுவே உங்களது லட்சியமாகும். சரீரத்தின் மீது இருக்கும் பற்றுதல் நீங்கிவிட வேண்டும். எதுவும் நினைவிற்கு வராத அளவிற்கு பிச்சைக்காரர்களாக ஆகிவிடுங்கள். ஆத்மா அசரீரி ஆகிவிட வேண்டும். நான் திரும்பி வீட்டிற்கு செல்ல வேண்டும், அவ்வளவுதான்.
இவ்வாறு முயற்சி செய்யக்கூடியவர்களே பிச்சைக்கார நிலையிலிருந்து இளவரசர்களாக ஆகின்றனர். குழந்தைகளாகிய நீங்கள்தான் ஏழையிலிருந்து செல்வந்தனாகவும் செல்வந்தனிலிருந்து ஏழைகளாகவும் ஆகின்றீர்கள். நீங்கள் செல்வந்தர்களாக இருக்கும் பொழுது ஒரு ஏழையும் இருக்க மாட்டார். ஓம் சாந்தி. ஆத்மா கேட்கின்றதா அல்லது சரீரம் கேட்கின்றதா என்று தந்தை குழந்தைகளிடத்தில் கேட்கின்றார். ஆத்மா கண்டிப்பாக சரீரத்தின் மூலமாகத்தான் கேட்கின்றது. இன்னாரது ஆத்மா BAPDADA வை நினைவு செய்கின்றது என்றுதான் குழந்தைகள் எழுதுகின்றனர். இன்னாரது ஆத்மா இன்று இந்த இடத்திற்கு செல்கிறது. நான் ஆத்மா என்பது பழக்கமாகிவிடுகின்றது. ஏனெனில் குழந்தைகள் ஆத்மா அபிமானிகளாக ஆக வேண்டும். எங்கு பார்த்தாலும் ஆத்மாவும் இருக்கின்றது, சரீரமும் இருக்கிறது. இவரிடத்தில் இரண்டு ஆத்மா இருக்கின்றது என்பதை அறிந்திருக்கின்றீர்கள். ஒன்றை ஆத்மா என்றும் மற்றொன்றை பரமாத்மா என்றும் கூறுகின்றோம். சுயம் பரமாத்மா கூறுகின்றார், நான் இந்த சரீரத்தில், அதாவது இவரது ஆத்மா பிரவேசித்திருக்கக்கூடிய சரீரத்தில் பிரவேசித்திருக்கிறேன். சரீரம் இல்லாமல் ஆத்மாவினால் இருக்க முடியாது. தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று தந்தை கூறுகின்றார். தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளும் பொழுதுதான் தந்தையை நினைவு செய்வீர்கள் மற்றும் தூய்மையாகி சாந்தி தாமத்திற்கு செல்வீர்கள். பிறகு எந்த அளவிற்கு தெய்வீக குணங்களை தாரணை செய்து மற்றும் செய்விக்கின்றீர்களோ, சுய தரிசன சக்கரதாரியாக ஆகி மற்றவர்களையும் ஆக்குகிறீர்களோ, அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியை அடைவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 17/5/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, குடும்பத்தில் இருந்தாலும் எந்த பொருளின் மீதும் பற்று ஏற்படாத அளவிற்கு ட்ரஸ்டியாக ஆகுங்கள். எனது என்பது எதுவும் கிடையாது என்ற அளவிற்கு பிச்சைக்காரர்களாக ஆகுங்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களது முயற்சியின் லட்சியம் எது? பதில்: நீங்கள் இறந்துவிட்டால் உலகமே இறந்துவிடும். இதுவே உங்களது லட்சியமாகும். சரீரத்தின் மீது இருக்கும் பற்றுதல் நீங்கிவிட வேண்டும். எதுவும் நினைவிற்கு வராத அளவிற்கு பிச்சைக்காரர்களாக ஆகிவிடுங்கள். ஆத்மா அசரீரி ஆகிவிட வேண்டும். நான் திரும்பி வீட்டிற்கு செல்ல வேண்டும், அவ்வளவுதான்.
இவ்வாறு முயற்சி செய்யக்கூடியவர்களே பிச்சைக்கார நிலையிலிருந்து இளவரசனார்களாக ஆகின்றனர். குழந்தைகளாகிய நீங்கள்தான் ஏழையிலிருந்து செல்வந்தனாகவும் செல்வந்தனிலிருந்து ஏழைகளாகவும் ஆகின்றீர்கள். நீங்கள் செல்வந்தர்களாக இருக்கும் பொழுது ஒரு ஏழையும் இருக்க மாட்டார்கள். அனைத்து ஆத்மாக்களையும் பாவனமாக தந்தைதான் ஆக்குகின்றார். என்னை தவிர வேறு யாரையும் நினைவு செய்யாதீர்கள் என்று அவர் கூறுகின்றார். கலப்படம் இல்லாமல் என்னை நினைவு செய்தால் உங்களது ஆத்மா பாவனமாகிவிடும். பதீத பாவனன் நான் ஒருவன் மட்டுமே. எனது நினைவின் மூலமாகவே ஆத்மா பாவனமாக ஆகும். பாபா என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். பாபாவின் சரீரத்தை பார்க்கக்கூடாது. புத்தி மேலே சென்று விடுகின்றது. இது லோனாக எடுக்கப்பட்ட சரீரமாகும். ஆனால் நான் சிவபாபாவினிடத்தில் உரையாடி கொண்டிருக்கின்றேன் என்பது உங்களது புத்தியில் இருக்கிறது. இது அடமானமாக எடுக்கப்பட்ட ரதமாகும், அவருடையது கிடையாது. எந்த அளவிற்கு பெரிய மனிதராக இருக்கின்றாரோ அந்த அளவிற்கு அடமானமும் கண்டிப்பாக இருக்கிறது. அரசர் கட்டிடத்தை வாங்கிக் கொள்கிறாரெனில் அந்த முதலாளி 1000ஐ 4000ஆக மாற்றிவிடுகின்றார். ஏனெனில் இவர் செல்வந்தர் என்பதை அறிந்திருக்கின்றார். இவர் அதிகமாக வாங்குகிறார் என்று அரசர் ஒருபொழுதும் நினைப்பது கிடையாது. அவர்களுக்கு செல்வத்தை பற்றிய கவலை கிடையாது. அவர்கள் பேசுவார். இன்றைய நாட்களில் லஞ்சம் இல்லாமல் எந்த காரியமும் நடப்பது கிடையாது. பாபா அனைவரின் தொடர்பிலும் வந்திருக்கின்றார். அவர்களது நடத்தைகள் எப்படியெல்லாம் இருக்கின்றது என்பதை அறிந்திருக்கிறார். அரசர்களிடத்தில் கருவூலத் தலைவர் இருப்பது போன்று இங்கும் சிவபாபா கருவூலத் தலைவர் இருக்கின்றார். இவர் ட்ரஸ்டியாக இருக்கிறார். பாபாவிற்கு இவர் மீது எந்த மோகமும் கிடையாது. இவர் தனது செல்வத்தின் மீதும் பற்றுதலை வைக்கவில்லை. அனைத்தையும் சிவபாபாவிற்கு கொடுத்து விட்டார். பிறகு சிவபாபா செல்வத்தின் மீது எப்படி பற்று வைக்க முடியும்? பிச்சைக்காரனாக எப்படி ஆவது என்பதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். சரீரத்திலிருந்தும் பற்றுதல் நீங்கிவிட வேண்டும். நீங்கள் இறந்துவிட்டால் உலகமே இறந்துவிடும். இது லட்சியமாகும் அல்லவா? தந்தை முன்பே கூறியிருக்கின்றார்.
வரதானம். சதா திருப்தியாக இருந்து தனது திருஷ்டி விருத்தி செயல் மூலம் திருப்தியின் அனுபவம் செய்விக்கக்கூடிய திருப்தி மணியாகுக. ஸ்லோகன்: எதிர்மறை மற்றும் வீணானவைகளை அழித்து கடின உழைப்பிலிருந்து விடுபட்டவராகுங்கள். ஓம் சாந்தி.
மலரே மலரே அறிவாயா, என் மனதின் மகிழ்வை உணர்வாயா. மலரே மலரே அறிவாயா, என் மனதின் மகிழ்வை உணர்வாயா. என்னை நான் அறிந்தேன், ஆத்மாவாய் உணர்ந்தேன். என்னை நான் அறிந்தேன், ஆத்மாவாய் உணர்ந்தேன். பரம தந்தை சிவனின் தியான தரிசனம், பரம தந்தை சிவனின் தியான தரிசனம். இது உலகுக்கோர் ஆன்மீக விமோசனம், இது உலகுக்கோர் ஆன்மீக விமோசனம். ஓம் சாந்தி ஓம், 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 ஓம் சாந்தி ஓம். மனக்கண்களின் காட்சியில் ஜோதி பிந்துவாய் திரிகின்றார். எண்ணங்கள் தோன்றும் நெஞ்சில் நிறைந்து நினைவாய் மலர்கின்றார். சங்கமயுகத்தில் அவருடன் வாழும் பாக்கியம் கிடைத்ததால் அவரது அன்பில் திளைக்கும் சுகம் கண்டேன். ஓம் சாந்தி ஓம், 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 ஓம் சாந்தி ஓம். மலரே மலரே அறிவாயா, இம்மனதின் மகிழ்வை உணர்வாயா. ஆசைகள் அனைத்தும் வீணென உணர்ந்தேன், நெஞ்சில் அவரன்றோ. செல்வங்கள் எல்லாம் கிடைத்திட மகிழ்ந்தேன், அனைத்தும் அவரன்றோ. கண்ணின் மணியா கண்ணின் மணியாய் அவர் வழி செல்லும் புண்ணியம் செய்ததால் எங்கும் என்றும் சிரிக்கும் மலரானே. ஓம் சாந்தி ஓம், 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 ஓம் சாந்தி ஓம். மலரே மலரே அறிவாயா, இம்மனதின் மகிழ்வை உணர்வாயா. மலரே மலரே அறிவாயா, என் மனதின் மகிழ்வை உணர்வாயா? என்னை நான் அறிந்தேன், ஆத்மாவை உணர்ந்தேன். என்னை நான் அறிந்தேன், ஆத்மாவை உணர்ந்தேன். பரம தந்தை சிவனின் தியான தரிசனம், பரம தந்தை சிவனின் தியான தரிசனம். இது உலகுக்கோர் ஆன்மீக விமோசனம், இது உலகுக்கோர் ஆன்மீக விமோசனம்.
ஓம் சாந்தி ஓம், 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 ஓம் சாந்தி ஓம்.